ரத்தினக்கல் மற்றும் ஆபரண அதிகார சபை மற்றும் தொழில்துறை அமைச்சின் அதிகாரிகள் கடந்த மார்ச் 14ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்வைத்த ஆலோசனையூடாக கிடைத்த கொள்கை ரீதியான அனுமதிக்கு அமைய வட் வரியை மீள செலுத்துவதற்கான கருமபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தருவதை ஊக்குவித்தல், இலங்கை உற்பத்திகளை கொள்வனவு செய்வதற்கு ஊக்குவித்தல் போன்று இலங்கையில் வரி அறவீட்டை ஒழுங்குபடுத்தல் போன்ற காரணிகளை நோக்காக கொண்டு இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறான சுற்றுலா பயணிகளுக்கு வட் எனப்படும் பெறுமதி சேர் வரி மீள செலுத்தப்படும். இலங்கை குடியுரிமை இல்லாத வெளிநாட்டவராக இருத்தல் வேண்டும். இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்கள கட்டுப்பாட்டு ஆணையாளரினால் விநியோகிக்கப்பட்ட சுற்றுலா விசாவை உடையவராக இருத்தல் வேண்டும். சுற்றுலா பயணியாக இந்நாட்டிற்கு வருகை தரும் போது 18 வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். செலுத்திய வட் வரியை விமான நிலையத்தில் மீள பெற்றுக் கொள்ளும் போது 90 நாட்களுக்கும் குறைவான காலப்பகுதியில் இந்நாட்டில் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணியாக இருப்பது போன்றவை இதன்போது கருத்தில் கொள்ளப்படும் காரணிகளாகும்.
இலங்கையில் உள்ள வர்த்தகர் ஒருவர் எந்த ஒரு சுற்றுலா பயணிக்கும் விற்பனை செய்யும் பொருளானது வெட் வரிக்கு உட்பட்ட பொருளாக இருந்தால் அந்த சுற்றுலா பயணி அதனை விமான நிலையத்தில் மீள பெற்றுக்கொள்ள முடியும். வெட் வரி விலக்களிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் பணத்தை மீளப்பெறும் வியாபார நிலையங்களை எளிதாக அடையாளம் காணும் வகையில் ஒரு ஸ்டிக்கர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
சுற்றுலா பயணிகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்படாத சந்தர்ப்பங்கள் குறித்தும் இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டது.
இலங்கையிலிருந்து வெளியில் கொண்டு செல்ல முடியாத சில பொருட்கள் இருக்கின்றன. அந்த பொருட்கள் இந்த நடைமுறைக்குள் உள்ளடங்காது. அதேபோன்று விமானத்தில் கொண்டு செல்ல முடியாத சில பொருட்கள் இருக்கின்றன. அவ்வாறான பொருட்களுக்கும் இது பொருந்தாது. இங்கு இலங்கையிலிருந்து பொருள் ஒன்றை கொண்டு செல்வதற்கு விமான நிலையத்தில் பணத்தை மீளப்பெற வேண்டும். அதேபோன்று உணவுகள், பானங்களை வாங்கி அவற்றை நாம் அருந்தி விடுவோம். ஆகவே அவற்றுக்கான வெட்வரியை மீளப்பெற முடியாது. சிலர் பழங்களை வாங்கி சிலவற்றை சாப்பிட்டுவிட்டு சிலவற்றை எடுத்து செல்வார்கள். அவற்றுக்கு மீளப்பெற முடியாது. நுகர்வு பொருட்களுக்கு இது பொருந்தாது.